Reflect நேயர்களுக்கு வணக்கம். நான் தொடர்ந்து ஜியோ பாலிட்டிக்ஸ் பற்றி பேசிக்கிட்டே இருக்கேன். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, siliguri corridor. அதாவது நம்மளுடைய பிரதமர் மோடியினுடைய ஃபாரின் பாலிசியை பற்றி நிறைய பேசியிருக்கேன். அந்த பாலிசிக்கு உட்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த siliguri corridor. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் நெக் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிக்கன் நெக் அப்படின்ற பேர் வரத்துக்கான காரணம் வந்து பிரிட்டிஷர்ஸ் தான். அவங்க தான் இந்த இடத்துக்கு சிக்கன் நெக்குன்னு பேர் வச்சாங்க. ஏன்னா இந்த இடத்தோட அமைப்பு வந்து ஒரு கோழியினுடைய கழுத்து மாதிரி இருக்கும். அவ்வளோதான் அந்த இடமே இருக்கும். ஸோ இந்த இடத்துக்கு ஆக்சுவலாக இருக்க பேர் வந்து siliguri corridor. இது ஏன் வந்து இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியம்? ஜியோ பொலிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அகலம் உள்ள ஒரு ஒரு பாதை வந்து இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியம். அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான்கு நாடுகள், அதாவது சைனா, பங்களாதேஷ், பூட்டான், நேபாள், இந்த நான்கு நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு இணைவு கனெக்ஷன் தான் இந்த siliguri corridor அப்படின்ற ஒரு சின்ன பாதை. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இதுதான் இந்தியாவையும் ஆசாம், அருணாச்சல் பிரதேஷ் போன்ற இடங்களையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு பாதை. இப்போ இந்த பாதையை நீங்கள் மூடிட்டீங்க அப்படின்னா இந்த north eastern side of India அந்த சைடுக்கு வந்து நீங்கள் போகவே முடியாது. அருணாச்சல் பிரதேஷ், மிசோராம், நாகாலாந்து இதெல்லாமே வந்து டோட்டலாக பிளாக் ஆகிடும். இந்த ஒரு பாதையை பிளாக் பண்ணுறதுக்கு தான் சைனா வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால இப்போ நம்ம பிரதமர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்த எந்த அளவுக்கு பலப்படுத்த முடியும், அதில் தான் இப்போ மத்திய அரசாங்கம் ரொம்பவே கவனமாக இருக்கு, கவனமும் செலுத்திக்கிட்டு வருது. இதை பற்றி இப்போ நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸ்னு சொல்லக்கூடிய மாநிலங்களை இந்தியாவோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு வழி தான் இந்த siliguri corridor. பார்த்தீங்கன்னா இப்போ அருணாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து, மணிப்பூர், மேகாலயா, ஆசாம், மிசோராம் இது எல்லாமே கனெக்ட் இந்தியாவோட, இதெல்லாமே இந்தியா தான், இந்தியாவோட இணைக்கக்கூடிய இடத்த இந்த இடம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதில் இருந்து குறிப்பாக ஏழு விஷயங்கள் ரொம்ப முக்கியமாக இந்தியாவுக்கும் மற்ற, அதாவது இந்தியாவினுடைய இந்த நார்த் ஈஸ்ட் பகுதிக்கும் போயிட்டு இருக்கு. அது என்ன விஷயங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நேஷ்னல் ஹைவே டுவெண்ட்டி செவன், இந்த என்ஹெச் டுவெண்ட்டி செவன், அதாவது இந்தியாவையும் இந்த பகுதிகளையும் இணைக்கக்கூடிய அந்த ஹண்ட்ரட் ஃபீட்ஸ், அதாவது டபுள் ரோட் அப்படின்ற அந்த நேஷ்னல் ஹைவே டுவெண்ட்டி செவன் அப்படின்றது இந்த பாதையில் அமைஞ்சிருக்கு. இது முதல் விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் ரயில்வே லைன்ஸ், அது எல்லாமே இந்த பாதையினுடைய சுற்றி, இந்த பாதையினுடைய அடிப்படையில், இந்த பாதையினுடைய வழியிலே தான் ரயில்வே லைன்ஸும் போகுது. இதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஜர் ஆயில் பைப் லைன்ஸ். உங்களுக்கே தெரியும், இந்தியா வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் ஆயிலை வந்து இம்போர்ட் தான் பண்ணுறோம். அதில் இந்த இங்கே இருக்கக்கூடிய சில நாடுகளும் பங்கேற்றுக்குது. ஆயில் பைப் லைன்ஸும் இந்த சாலை, இந்த siliguri corridor வழியாக, அதாவது சிக்கன் நெக் வழியாக தான் இந்தியாவுக்கு வருது. அதே மாதிரி ஃபைபர் ஆப்டிக்ஸ், இந்தியாவிலிருந்து போகக்கூடிய நெட் கனெக்ஷன்ஸு, மற்ற விவரங்கள் எல்லாமே வந்து அந்த ஃபைபர் ஆப்டிக் கேபிள் நெட்வொர்க் அப்படின்ற ஒரு விஷயமே இந்த siliguri corridor சிக்கன் நெக் வழியாக தான் நார்த் ஈஸ்ட்டுக்கு போகுது. கூட முக்கியமான விஷயங்களும் அது வழியாக தான் கன்வே ஆகுது. ஃபைபர் ஆப்டிக்ஸ் பற்றி இன்னைக்கு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் சப்ளை. அதாவது பூட்டானும் அதுக்கு மேலே சைனா இருக்குது. இது நம்ம இந்தியான்னு வச்சுக்கோங்க. இங்கே பூட்டான் இருக்குது, இங்கே நேபாள் இருக்குது, அதுக்கு மேலே இங்கே சைனா இருக்குது. இப்போ என்னன்னா இந்த சைனாவுக்கும் பூட்டானுக்கும் நடுவில் டெக்லாம் அப்படின்ற ஒரு பிளாட்டோ இருக்குது. அதாவது ஒரு சின்ன மலை அங்கே இருக்குது. இப்போ சமீபத்தில், அதாவது சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு நடந்த போரில் பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்டோ டெக்லாம் அந்த பிளாட்டோவில் தான் ரெண்டு நாடு வீரர்களும் சந்திச்சாங்க. அப்படி சந்திச்ச அந்த போர் நடக்கும்போது இந்த அந்த பர்டிகுலர் இடத்துக்கு மிலிட்ரி சப்ளைஸ் அண்ட் சாப்பாடு இதை அனுப்புறது வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த siliguri காரிடாரை சைனா ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னா நமக்கும் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ், அதாவது அருணாச்சல் பிரதேஷ், அசாம், இது எல்லாமே வந்து பிளாக் ஆகிடும். அந்த துண்டு தனியாக பிரிஞ்சிடும், இந்தியா தனியாக பிரிஞ்சிடும். அதனால இது நடக்காம இருக்கிறதுக்கு தான் இப்போ மத்திய அரசாங்கம் பல மும்முரமான விஷயங்களை எடுத்துக்கிட்டு இருக்கு. இது மக்களுக்கு தெரியணும். இது தெரிஞ்சா பல விஷயங்கள் நடக்கும். அதாவது இப்போ ஷேக் அவங்க ஹசீனா பங்களாதேஷ்ல இருந்த வரைக்கும் நமக்கு பங்களாதேஷ் ஆதரவா இருந்தது. ஆனா இப்போ முனிஸ் வந்து நமக்கு ஆதரவா இல்லை. அவர் வந்து இப்போ யூஎஸோட இருக்காரு அண்ட் பாகிஸ்தானோட ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. ஏன்னா அது ஈஸ்ட் பாகிஸ்தானா இருந்தது தான். நைன்டீன் செவன்டி ஒன்ல தான் ஈஸ்ட் பாகிஸ்தான்ன்றது பங்களாதேஷா மாறிச்சு. ஆனா அந்த பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு தனிநாடு உருவாகிறதுக்கு இந்தியா தான் ரொம்ப உதவியா இருந்தது. அப்படிப்பட்ட இந்தியாவுக்கே இன்னைக்கு பங்களாதேஷ் எதிராக செயல்பட்டு இருக்கு. இது வந்து ஒரு கொடுமையான சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த siliguri காரிடாரில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதை வந்து டெவலப் பண்ணணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மில்லியன் பீப்புள் அங்கே அந்த அந்த இடத்துல வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நாற்பத்தஞ்சு மில்லியன் மக்கள் வந்து அங்கே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான வசதிகளை, அதுக்கு உண்டான யூனிவர்சிட்டிஸ், அதுக்கு உண்டான ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இந்தியா கட்டி கொடுக்கறது மூலமாக அந்த siliguri corridor அப்படின்றத இந்தியா தன்னகப்படுத்த முடியும், தன்வசப்படுத்த முடியும். இது வந்து ஃபர்ஸ்ட் இந்தியா பண்ணணும். அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் இந்தியா எடுக்கணும், எடுத்துக்கிட்டு இருக்குன்னு நான் நம்புறேன். அப்படி இல்லைன்னா எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியம், டிப்ளமசி. என்ன டிப்ளமசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த siliguri corridor வந்து பங்களாதேஷ்க்கு மேலே இருக்கு. இப்போ இது இல்லாம பங்களாதேஷ் வழியாகவும் நம்ம அருணாச்சல் பிரதேஷ், ஆசாமுக்கெல்லாம் போக முடியும். ஆனா பங்களாதேஷுக்கும் நமக்கும் இப்போ அவ்வளோ உறவு சரியா இல்லை. இப்போ அந்த உறவை இந்தியா மேம்படுத்தணும் அப்படின்னா பங்களாதேஷுக்கு இந்தியா நிறைய சலுகைகள் கொடுக்கணும். அதுதான் ராஜதந்திரம், that is diplomacy. So India should be highly diplomatic towards Bangladesh. பங்களாதேஷுக்கு இப்போ நம்ம நம்ம கிட்ட இருந்து பங்களாதேஷ் என்ன வாங்குது, நாம என்ன வாங்குறோம், இதுலலாம் நிறைய சலுகைகளை கொடுத்து பங்களாதேஷை நம்ம பக்கம் இழுக்கிறதுக்கான முயற்சியை இந்தியா நிச்சயம் செய்யணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸை வந்து அந்த siliguri corridor அப்படின்ற சிக்கன் நெக் அப்படின்ற இடத்துல வந்து ரொம்ப வலுப்படுத்தணும். இன்னும் சொல்ல போனால் ஆக்சுவலாக இப்போ நம்மளுடைய இராணுவம், இந்திய இராணுவம் வந்து மூன்று விஷயங்களை அங்கே பண்ணியிருக்காங்க. அதாவது மூணு விதமான அவுட் போஸ்ட்டை வந்து அங்கே ரெடி பண்ணியிருக்காங்க. அது எங்கன்னா கிஷன்கஞ்ச் அண்ட் சோப்ரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்னி. இந்த மூணு இடத்துலையும் அந்த சிலிகுரி காரிடாரில் மூணு விதமான அவுட் போஸ்ட்டை ரெடி பண்ணி twenty four by seven three sixty five days surveillance தான் அந்த இடம் வந்து வச்சிருக்காங்க. இது வந்து பத்தாது அப்படின்றது நிறைய பேருடைய கருத்து. ஏன்னா இந்த மூணு அவுட் போஸ்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு சைனாவை நம்மளால் வாட்ச் பண்ண முடியாது. இப்போது யூஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ நம்ம பக்ராம், ஆப்கானிஸ்தானில் பக்ராம் ஏர்போர்ட் இருக்குது. அங்கேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னுக்கு முன்னாடியே வந்து, அதாவது தாலிபான் ஆப்கானிஸ்தான் எடுத்ததுக்கு முன்னாடியே அங்கேருந்து ஃபோர்ஸஸ்லாம் விட்ரா பண்ணிச்சு. இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ யூஎஸ் வந்து அங்கேருந்து வெளியில் வந்துருச்சு, ஸோ யூஎஸ்க்கு அந்த இடத்துக்கும் கனெக்ஷன் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. யூஎஸ் வந்து அந்த பக்ராம் ஏர்போர்ட்டை சேட்டலைட் மூலமாகவும் இன்டர்நெட் மூலமாகவும் கண்காணிச்சுட்டே இருக்கு. அந்த மெத்தடை தான் இப்போ நம்ம இந்தியாவும் இந்த siliguri corridor விஷயத்துல கடைபிடிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா கொஞ்சம் ஏமாந்தா கூட சைனா அதை வழியாக உள்ளே வந்துடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி அருணாச்சல் பிரதேஷ் மூலமாக சைனா உள்ளே வரத்துக்கு நிறைய ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. அது நடக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ பாகிஸ்தான், அதுக்கப்புறம் இப்போ நேபாள், இந்த நாடுகள்லாம் சைனா வந்து மெதுவாக கவர் பண்ணிக்கிட்டே வராங்க. ஆல்ரெடி பாகிஸ்தானுக்கு நமக்கும் ஏகப்பட்ட விரோதம் இருக்குது. ஸோ பாகிஸ்தானுக்கு ஃபுல் சப்போர்ட் இப்போ சைனா தான். அதே சமயத்தில் இப்போ பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தானும் இருக்குது, யூஎஸ்ஆரும் டைப்பில் இருக்கிறதுனால நமக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஆபத்துன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து இப்போ பலப்படுத்தப்படணும் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய ஃபாரின் பாலிசி அடிப்படையில் பிரதம மந்திரி மோடி இன்னும் வலுவான நடவடிக்கைகள் எடுக்கணும், எடுத்துக்கிட்டு இருக்கார். ஆனால் அது பத்தாது. இப்போ இருக்கக்கூடிய அந்த அவுட் போஸ்ட்டை பல மடங்கு அதிகப்படுத்தணும். அதே மாதிரி இந்த siliguri corridor அப்படின்ற அந்த அந்த கோழி கழுத்து மாதிரி இவ்வளோதான் இருக்கும். அது அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த சேட்டலைட்டை ஃபுல்லாக அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே என்ன நடக்குது அப்படின்றத கண்காணிக்கணும். அது ரொம்ப முக்கியம். இது போக பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடிய விஷயங்களுக்கும் நாம் வந்து அந்த இடத்துல நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து கட்டி கொடுக்கணும். இப்போ அங்கே யூனிவர்சிட்டிஸ் கிடையாது, அதே மாதிரி பிரிட்ஜஸ் இல்லை, அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ இப்போ இதெல்லாமே இந்தியா வந்து அங்கே செஞ்சு கொடுக்கணும். அப்படி இந்தியா இதெல்லாம் கட்டி கொடுத்தது அப்படின்னா அந்த siliguri corridor அந்த குறிப்பிட்ட அந்த பார்டர் வந்து இந்தியா பக்கம் அதிகமாக இருக்கும். ஆல்ரெடி சைனா வந்து ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு அதை கையகப்படுத்தணும்னு. இப்போ அதனால தான் இந்திய இராணுவம் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. அது எப்படி சொல்லலாம்னா அந்த அந்த இடம் வந்து ஒரு நியூட்ரல் பொசிஷனுங்க. அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு நாடுகளை இணைக்கிற ஒரு சின்ன ரோடு தான் அந்த அந்த siliguri corridor, அதாவது சிக்கன் நெக். இதை வந்து கொஞ்சம் லூஸாக விட்டோம் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல முக்கியமான மாகாணங்கள், அசாம், நாகாலாந்து, மணிப்பூர், அருணாச்சல் பிரதேஷ் எல்லாமே இந்தியாவிலேருந்து தனி துண்டாக பிரிஞ்சிடும். அப்போ ஈஸியாக சைனா வந்து அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நிச்சயமாக பாகிஸ்தானும் உடந்தையாக தான் இருப்பாங்க. ஆக இது நடக்கக்கூடாது அப்படின்றதுல நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் இப்போ இந்த மூணு விஷயங்களை வந்து பாரத பிரதமர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ நிச்சயமாக இந்த இந்த விஷயத்தில் இந்தியா இந்தியா வந்து முன்னிலைப்படுத்தி அந்த siliguri காரிடாரை நம்ம பக்கம் கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய இராணுவ விஷயங்களையும் சரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் பலப்படுத்துறது மூலமாக சைனாவுடைய இன்வேஷனை தவிர்க்க முடியும் அப்படின்றது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.